அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம Mass Multimedia சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தினமுமே பார்க்குற ராசி பலனில் நாலாவதாக வரக்கூடிய ராசி தாங்க கடகம் ராசி. சந்திர பகவானே ஆளக்கூடிய ராசி தான் கடகராசி. கடகராசி பார்த்திங்கன்னா நீர் ராசிங்க. இந்த ராசிகள் பார்த்திங்களா எல்லாம் பிறந்தவங்க பார்த்திங்களா இலகிய மனம் கொண்டவங்க. பொதுவாகவே இந்த ராசிக்காரர்கள் அமைதியான குணம் கொண்டவங்க, சந்தோஷத்துடன் பிறக்கும் உதவும் குணம் கொண்டவங்க இந்த ராசியில் பிறந்த நண்பர்கள் அப்படின்னு சொல்லலாம். மேலுமே இந்த ராசியை கடக ராசியோட அதிபதி சந்திர பகவானே ஆளக்கூடிய ராசி தாங்க. இதனால தாங்க கடக ராசிக்காரர்கள் எப்போதுமே சந்திரனை போல ஜொலித்து கொண்டே இருப்பாங்க. கடக ராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம் நட்சத்திரம், ஆயில்யம் நட்சத்திரங்கள் அடங்கியிருக்கு. இப்போது கடக ராசியோட இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, கடக ராசியோட குணங்கள் எப்படி இருக்கும், இவங்க இந்த டைமில் பார்த்திங்களா என்ன வழிபாடுகள்லாம் செய்யலாம், இவங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். இது போல் தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்காரரை பார்த்தோம் அப்படின்னா அன்பு செலுத்துவதிலும் சரிங்க, கருணை காட்டுபவர்களாக இருக்கக்கூடிய அன்பர்கள் இவங்க. உங்களுடைய அன்பான பேச்சாலும் நிர்வாக திறனாலும் கூட அனைவரையுமே உங்களோட முழு கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்து விடுவாங்க. அவ்வளவு அற்புதங்கள் நிறைந்த ராசி தான் கடக ராசி. அது மட்டும் இல்லாமல் இந்த ராசியில் பிறந்தவங்க எப்போதுமே சுறுசுறுப்பாக இருப்பாங்க. கடக ராசிக்காரர்கள் தங்களோட உடன் பிறந்தவங்க மீது அதிக அக்கறையுடனே இருப்பாங்க. குறிப்பாகவே உடன் பிறந்தவங்களோட நல்ல வாழ்வு மற்றும் மகிழ்ச்சிக்கு போராடி அதில் வெற்றியை பெற்றுக் கொடுக்குறவங்க இந்த ராசி அப்படின்னு சொல்லலாம். ஒட்டுமொத்தமாக கடக ராசிக்காரர்கள் தங்களோட உடன் பிறந்தவர்களை பொக்கிஷம் போல பாதுகாத்து கொள்வாங்க. இவ்வளவு அற்புதங்கள் குணம் நிறைந்த நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு, பலன்கள் எல்லாம் சாதகமாக அமைஞ்சிருக்கா அல்லது ஒரு சில விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய விஷயமா அமைஞ்சிருக்கா அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசிக்கார அன்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே வெற்றிகரமான பலன்கள் கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சில இடங்களில் வேலை சுமையாக இருக்கும், சில இடத்துல பார்த்திங்களா சுவையாக இருக்கும். மேலுமே உத்தியோக ரீதியாக பதவி மாற்றம் கூட வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் கூட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு காரியம் தடையில்லாமல் நடக்கும். வியாபாரத்தில் விற்பனையுமே லாபமும் கூட அதிகரிக்கும். தொழிலில் மேம்படுத்த தகுந்த நேரம். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்துமே மறையக்கூடிய ஒரு வாரமாகவும், குழந்தைகளால் மன மகிழ்ச்சி உண்டாகக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தில் பார்த்தோம் அப்படின்னா அலுவலகத்தில் திருப்தியான சூழ்நிலையானது இருக்கும். வருமானம் புதிய வாய்ப்புகளானது தள்ளி போக வாய்ப்பு இருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே நீங்கள் எதிர்பார்த்த லாபமானது இந்த டைமில் கிடைக்கும். சில திட்டங்களை செயல்படுத்தும் வாய்ப்பானது உங்களுக்கு இந்த டைமில் ஏற்படும். மேலுமே குடும்பத்தில் குதூகலம் அதிகரிக்கக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும், குழந்தைகளால் ஏற்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே முடியும் காலமாகவும், உறவினர்களோட ஆதரவானது உங்களுக்கு இந்த டைமில் சிறப்பாக கிடைக்கும்.
பண விஷயத்தை பார்த்தோம் அப்படின்னா குடும்பத்திற்காக பணத்தை சேமிக்க கவனம் செலுத்துவது ரொம்பவும் முக்கியமான ஒரு விஷயமாகவும் சொல்லப்படுது. கலைத்துறையினர் பொறுத்த வரைக்குமே வெற்றியும் வெகுமதியுமே அடையக்கூடிய வாரமாகவும் புதிய முதலீடுகள் நீங்கள் நம்பிக்கையாக இந்த டைமில் செய்யலாம், உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். சந்திரனோட இடப்பெயர்ச்சி பார்த்திங்களா ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வரப்போகுது. கேது பார்த்திங்களா 2ல் இருக்கிறதுனால குடும்பத்தில் திடீர் செலவுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆனால் கூட நீங்கள் ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தால் உங்களுக்கு எப்போதுமே சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கலில் மட்டும் நீங்கள் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் சிறப்பாகவும் சொல்லப்படுது. மேலுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே தங்களோட தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லாத்துலேயுமே உயர்வுக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய ஒரு காலமாக உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. மேலுமே பண விஷயத்தில் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. பெரியவங்களோட அன்பானது இந்த டைமில் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோமா மகாலட்சுமி நீங்கள் தினமுமே வழிபடுவது ரொம்பவும் நல்லது. தினமுமே வீட்டு பூஜை அறையில் நீங்கள் தீபம் ஏற்றி ஏதாவது ஒரு பாடலை பாராயணம் செஞ்சு வழிபட்டு பாருங்கள். நீங்கள் எப்போதுமே மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதம் அம்மன் மாதமாக சொல்லப்படுது. மேலுமே இந்த மாதத்தில் அன்னை பராசக்தியை மட்டும் இல்லாமல் நீராக இருந்து மக்களை காக்கும் காவிரி தாயையும், அதாவது ஆடிப்பெருக்கு நாளில் பக்தர்கள் வழிபட்டு நன்றி தெரிவிக்கும் நாள் தாங்க ஆடிப்பெருக்கு நாள். ஆடி மாதத்தில் மற்ற அனைத்து விசேஷங்களுமே கிழமை, நட்சத்திரம், திதி ஆகியவற்றினோட அடிப்படையில் தான் சிறப்புடையதாக சொல்லப்படுது. ஆனால் ஆடி 18 அப்படிங்கிற எண்ணிக்கையின் அடிப்படையில் கொண்டாடப்படும் ஒரே விசேஷம்தான் ஆடிப்பெருக்கு மட்டும்தாங்க. பொதுவாகவே ஆடி மாதத்தில் சுபகாரியங்கள் அது எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஆனால் கூட ஆடிப்பெருக்கு அன்னைக்கு நல்ல காரியங்கள், தொழில், வியாபாரம், திருமண பேச்சுக்கள் எல்லாமே துவங்குவாங்க. அதே போல தாங்க புதிய சொத்துக்கள், பொருட்கள் வாங்குவங்களும் கூட இந்த நாளில் நீங்கள் பயன்படுத்துறது ரொம்பவும் சிறப்பு. இந்த ஆடிப்பெருக்கு நாளில் நீங்கள் எந்த பொருள் வாங்கினாலுமே பெருகி கொண்டே இருக்கும். ஆடி மாதத்தில் வரும் மிக முக்கியமான நாட்களில் ஒன்று தான் ஆடிப்பெருக்கு. இந்த அற்புதம் வாய்ந்த ஆடிப்பெருக்கானது ஞாயிற்றுக்கிழமை ஜூலை 3ஆம் தேதி ஆடி 18 ஆனது வருகிறது. அனைவருமே ஆற்றங்கரைக்கு சென்று நீங்கள் குளித்து அந்த நீரை போற்றி நீருக்கும் ஆறுகள் மற்றும் நீர்நிலைகளுக்குமே நன்றி தெரிவிக்கும் ஒரு அற்புதமான நாளாக இந்த ஆடிப்பெருக்கு விழாவானது கொண்டாடப்படுகிறது. அனைவருமே இந்த ஆடிப்பெருக்கு விழாவை சிறப்பாக கொண்டாடுங்க. அதே மாதிரி வீட்டு பூஜை அறையில் கூட நீங்கள் ஏதாவது நைவேத்தியம் வைத்து ஏதாவது ஒரு செம்பில் தண்ணி வைத்து அதிலையும் கூட மஞ்சள் போட்டு நீங்கள் வழிபட்டு வரதுனாலையும் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே கூட குறைய இது நிறைய வாய்ப்புகள் இருக்குது. மேலுமே இந்த அற்புதம் வாய்ந்த ஆடி மாதம் பார்த்திங்களா ரொம்பவும் சிறப்புக்குரிய ஒரு மாதமாக சொல்லப்படுது. இந்த கடகராசி அன்பர்களுக்கு இம்மையிலும் நன்மை தருவாரை வழிபட சங்கடங்கள் அனைத்துமே விலகும். புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே குருவோட பார்வை சங்கடங்களை போக்கும். மேலுமே உடல் நிலையில் ஏற்பட்ட பாதிப்புகள் அனைத்துமே குணமாகும். எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பூர்த்தியாகும். செல்வாக்கும் இந்த டைமில் பார்த்தீங்களா சிறப்பாகவே இருக்கும். புதிய நிலம், வீடு, வாகனம் அப்படிங்கிற கனவுகள் அனைத்துமே நனவாக நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சரியான வாய்ப்பை பயன்படுத்துங்க.
இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அடுத்ததாக பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே இந்த வாரத்தில் குருவோட பார்வை உண்டாகிறதுனால இதுவரைக்குமே இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகும். வம்பு வழக்குகள் அனைத்துமே உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலுமே செல்வாக்கும் அதிகரிக்கும். குடும்பஸ்தானத்தில் கேது சஞ்சரிக்கிறதுனால குடும்பத்திற்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனையானது ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதுக்கு நீங்கள் தொடர்ந்து இறை வழிபாடு செய்யுங்க, எல்லாமே மாற ஆரம்பிக்கும். பூசம் நட்சத்திரக்கார நண்பர்களே கவனமாக நீங்கள் இருக்க வேண்டிய ஒரு காலமாக இருக்குது. அடுத்ததாக ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்குமே திங்கள் முதல் புத பகவான் வேலைகளை வெற்றியாக்குவார். மேலுமே வெளியூர் பயணத்தை அதிகரிப்பார். கேதுவும் உறுதுணையாக இருப்பார். குருவோட பார்வைகளால் நீங்கள் நினைத்த வேலைகள் அனைத்துமே நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நடக்கும். மேலுமே எதிர்பார்த்த பணங்களுமே கைக்கு வரும். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் காணக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் அமைஞ்சிருக்கு. மேலுமே நீங்கள் இறை வழிபாடு செய்வதனால உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே தீர்ந்து நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க இது ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். மேலுமே இந்த கடகராசி அன்பர்களுக்கு பொறுத்த வரைக்குமே என்னென்ன பலன்கள் சாதகமாக அமைஞ்சிருக்கு வாங்க விரிவாக பார்க்கலாம். சுகஸ்தானத்தில் லாபாதிபதி சுக்கிரன் ராசிக்கு 12ல் குருவோடு இணைந்திருக்கிறாரு. மூன்றாம் இடத்துல செவ்வாய் வீரிய ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது ரொம்பவும் சிறப்பு. தைரியமும் உற்சாகமும் கூட இந்த டைமில் அதிகமாகவே இருக்கும். சனி பார்த்தீங்களா வக்கரகதியில் இருப்பதாலும் செவ்வாயோட பார்வை இல்லாமல் இருக்கிறதுனாலும் சென்ற வாரத்தில் இருந்த சில கஷ்டங்கள் அனைத்துமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மேலுமே இறை வழிபாடு உங்களுக்கு ரொம்பவும் உதவிகரமாக இருக்கும். நீங்கள் எதிர்பாராத நன்மையும் கூட கிடைக்கும். ராசியில் புதன் பார்த்தீங்களா சூரியனோடு இணைந்திருக்கிறாரு. சில அலைச்சல்களும் பிரயாணங்களுமே உண்டு அப்படின்னா கூட அதில் ஆதாயம் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கலைக்கிரகமான சுக்கிரன் சில எதிர்பாராத வாய்ப்புகளை வழங்கி பொருளாதார நிலையை உங்களுக்கு உயர்த்தக்கூடிய ஒரு அற்புதமான வாரமாகவும் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி நம்மளுடைய கடகராசியில் பிறந்த நண்பர்கள் பார்த்திங்களா ஒரு சில விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேணும். என்னென்ன விஷயம் அப்படின்னா, ராசியில் சூரியன் புதன் இணைந்திருக்கிறதுனால அலைச்சல்களும் அதனால் ஏற்படும் உடல் அசதி, சோர்வு, கண் எரிச்சல், தலைவலி முதலிய பிரச்சனைகளில் நீங்கள் அவதிப்படுவீங்க. அதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ உணவுகளில் நீங்கள் எப்போதுமே கவனம் செலுத்துறது ரொம்பவும் முக்கியமாகவும் சொல்லப்படுது. வெளியில் அதிகம் சாப்பிடுவதை தவிர்க்கிறதும் ரொம்பவும் நல்லது. எதுலேயுமே உணர்ச்சி வசப்படாமல் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கொடுப்பது ரொம்பவும் நல்லதாகவும் சொல்லப்படுது. மேலுமே நீங்கள் வெள்ளிக்கிழமைகள் தோறுமே அம்மன் கோவில்களுக்கு சென்று தவறாமல் நீங்கள் நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதனாலும் உங்களுக்கு இருக்கும் கஷ்டங்கள் அனைத்துமே குறைய ஆரம்பிக்கும். அம்மாளோட அருளானது உங்களுக்கு அனுகூலமாக இருக்கும். மேலுமே உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக அமைய நாங்களுமே இறைவனிடம் பிரார்த்தனை செஞ்சுக்கிறோம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம கடகராசி அன்பர்களுக்கு இனி வரக்கூடிய காலங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இந்த வீடியோ நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவல்களை தந்திருக்கோம் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.
நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்டு அல்லது ரிலேஷன் யாராவது கடகராசியில் பிறந்திருந்தாங்களோ அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களுக்கும் யூஸ் ஆகட்டும். மேலுமே இந்த டைமில் பார்த்தீங்களா நீங்கள் அம்மன் வழிபாடு செய்வது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஆடிப்பெருக்கு நாளில் நீங்கள் கண்டிப்பாக அனைவருமே ஆற்றங்கரைக்கு சென்று நீங்கள் அந்த ஆற்று நீரை வழிபடுவது உங்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி உங்களுடைய இஷ்ட தெய்வத்தோட பேர் என்ன அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. அது மட்டும் இல்லாமல் ஜோதிட ரீதியான அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு சொல்லப்படும். டிஸ்கிரிப்ஷனில் ஸ்ரீ வராகி அம்மன் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி தாராளமாக கேட்டு தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவிடுங்க. வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் என்ன நட்சத்திரம், என்ன ராசி, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எந்த மாவட்டத்திலிருந்து பார்க்குறீங்க அப்படிங்கிறத எங்களோட கமெண்ட் பாக்ஸ் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். All views, thank you.